வணக்கம். இன்று 59வது குறள். புகழ்புரின் தில்லிலோர் கிள்ளை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. இந்த குறளின் விளக்கம்: புகழை காக்க விரும்பும் மனைவி இல்லாதவருக்கு இகழ்ந்து பேசும் பகைவர் முன் காளை போல் நடக்கும் பெருமித நடை இல்லை. எளிய முறையில் விளக்கம்: மனைவி நம்பிக்கைக்கு புறம்பா நடந்துகிட்டான் அவன் எதிராளிகளுக்கு முன் சிங்கம் மாதிரி தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. ஆங்கிலத்தில் விளக்கம்: A man whose wife is unfaithful cannot show the proud and confident walk of a lion in front of those who insult him. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.